Praise the Lord. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணு வர்த்திக்க செய்வார்னு சொல்லி கூறப்பட்டுள்ளது. எதனால கூறுகிறார்னா, மேல உள்ள வசனம் என்ன கூறுகிறதுனா, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் சொல்லி கூறப்பட்டுள்ளது. அதற்கு கீழே உள்ள வசனத்துல என்ன கூறப்பட்டிருக்குன்னா, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியோ கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. எதுக்காக அப்படி சொல்றாருன்னா, காணிக்கை பற்றி விஷயத்தை பற்றி ஆண்டவர் வந்து கூறுகிறார். விதைக்கிறவனுக்கு விதை, விதைக்கிறவனுக்கு விதைன்னா அவனுக்கு தேவையானதை வந்து கொடுக்குறாரு. அதே போல ஆகாரம், சாப்பிட்றதுக்கு ஆகாரத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு. அதே போல உங்களுக்கு விதையையும் கொடுத்து அதை பெருக பண்ணுகிறவர் அவர் தான். அதே போல உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்கிறவரும் அவர்னு சொல்லி கூறுகிறார். எதற்காக அப்படி கூறுகிறாருன்னா, விதைக்கிற விதைன்னா காணிக்கைன்னு கூறப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அதே போல என்ன கூறப்பட்டிருக்குன்னா, ஆகாரம் வந்து அவருடைய வார்த்தையாகிய வசனம், வார்த்தையாகிய வசனத்தை தான் ஆண்டவர் வந்து கூறுகிறார். அதை கொடுக்கிறவரு உங்களுக்கு வந்து காணிக்கையாகிய அந்த விதைங்கிறது வந்து காணிக்கை, அதை கொ விதைங்கிறது வசனத்தையும் ஒப்பிடலாம், சரிங்களா? வசனத்தையும் ஒப்பிடலாம். பிரசங்கிமாருக்கு வசனத்தை கொடுத்து அந்த விதையை வந்து உங்களுக்கு கொடுத்து அதையும் என்ன பண்றாரு, வசனத்தை பெருக பண்ணி உங்களுக்குள்ள என்ன சொல்றாருன்னா, நீதியின் விளைச்சலை அவர் தான் பெருக பண்றாரு. பிரசங்கிக்கிறவனால எதுவும் கிடையாதுன்னு சொல்லி கூறுகிறார். எதனால அப்படி சொல்றாருன்னா, விதை வந்து வசனம்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஒரு இடத்துல வந்து கூறுகிறார். அந்த விதையை கொடுக்கிறவரும் அவர் தான், உங்களுக்கு வசனத்தின் மூலமா உங்களோடு பேசுகிறவரும் அவர் தான். அதே போல என்ன சொல்றாருன்னா, ஆகாரமும் மன்னாவாகிய அவருடைய வார்த்தையை தான் கூறுகிறார். அந்த வார்த்தையை அளிக்கிறவரும் அவர் தான். அதை கொடுத்து உங்களுக்கு என்ன செய்யறாரு, அவங்கள வந்து அதுல பெருக பண்றாரு, வசனத்திலையும் பெருக பண்றாரு. அதே போல உங்கள் நீதியின் விளைச்சல் அந்த இதுல வந்து பெருக பண்ணி அதுல வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிறதுக்கு என்ன பண்றாரு, அவர் உங்களுக்கு வந்து உதவி செய்கிற தேவனா இருக்கிறேன்னு சொல்லி கூறுகிறார். அதே போல இந்த இடத்துல என்ன கூறப்பட்டிருக்குன்னா, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. இது வந்து காணிக்கை பணத்தை பற்றி விஷயத்தை வந்து ஆண்டவர் கூறுகிறார். கட்டாயமாயும் அல்ல விசனமாயும் அல்லன்னு சொல்லி கூறியிருக்கிறார். எதனால கூறுகிறார்னா, பிரசங்கிக்கிறவனுக்கு நீங்க வந்து அஹ் தசம பாகம்னு சொல்லி ஒண்ணு கொடுப்போம், அதை தான் ஆண்டவர் வந்து இதுல வந்து சுட்டி காட்டு விரும்புகிறார். எனவே நீங்க வந்து ஆஹ் உங்களுக்கு இருக்க தலைமையான போதகர்கிட்ட நீங்க வந்து என்ன பண்ணணும், தசம பாகத்தை கண்டிப்பா வந்து செலுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிற தேவனா இருக்கிறார். எனவே கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசியிருப்பான்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். காட்.